இது வந்து நேற்று நடந்த ஒரு விஷயம், என்னை வச்சு தான் சொல்ல போறேன் நான். ஒன்றும் ஒரு சின்ன சம்பவம், அதை வச்சு ஒரு விஷயத்தை நேர்மறையாக சொல்லுவது, எதிர்மறையாக சொல்லாமல். எதிர்மறையாக சொல்லும்போது அந்த சக மனிதனோட சில சமயம் மனசுல சின்ன காயத்தையோ கோபத்தையோ தாழ்வு மனப்பான்மை ஏதோ ஒன்று உண்டு பண்ணலாம் எதிர்மறையாக சொல்லும்போது. இப்போ நேர்மறையாக எப்படி சொல்லுவது? இப்போ நான் ஒரு ரெண்டு நண்பரோட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு இன்னொருத்தர் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்தாப்புல. அப்போ அவர் நானும் பேசிக்கிட்டு இருந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு போயிட்டாரு. அப்போ இன்னொரு நண்பர் கேட்குறாரு, இவர் யார் சார் உங்கள் ஃப்ரெண்டானு? ஆமாம், என்னோட ஃப்ரெண்டு தான். எவ்வளோ நாள் சார், எப்படி சார் பழக்கம் என்னன்னு கேட்குறாரு. இல்லை, என்னோட காலேஜில் வந்து எனக்கு ரெண்டு வருஷம் ஜூனியரு, அப்புறம் வந்து பழக்கம், அது ஒரு பேசுவார் போவார். என்ன சார் சொல்கிறீங்க, ஜூனியரா? பார்த்தா உங்களோட வயசு கூட தெரியுது அப்படின்னு இவர் சொல்கிறார். அப்போ இன்னொரு நண்பர் அங்கே பக்கத்தில் இருந்து அவர் சொல்கிறாரு, என்னைய பார்த்து சொல்கிறாரு, இல்லை இல்லை சார் தான் அவரோட வயசானவராக தெரிகிறாரு, என்னைய பார்த்து சொல்கிறாரு அவர். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வயசானவர் தெரிகிறாரு சொன்னாலும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து நரைச்சிருந்து டையே பார்க்காத ஒரு முடி, டையே அடிச்சது கிடையாது. இயற்கையாக எப்படி இருக்கணும் அப்படி தான் நான் ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுதான் அழகுன்னு நான் நம்புறேன். அப்படி ப்ரெசென்ட் பண்ணுறது தான், மறைக்கணும்னு அவசியம் இல்லை. வயசான வயசாச்சா, இல்லை ஒன்றும் தப்பு கிடையாது. பட் இது எல்லாரும் அப்படி ஈஸியாக எடுத்துக்க மாட்டாங்க. அது என்னைய பார்த்து இப்படி ஒரு வயசானவன் சொல்லலாம்னு சில பேர் கோவம், என்ன என்ன வயசானு சொல்லிட்டாரு அப்படின்னு சில பேர் தாழ்வு மனப்பான்மை வரும். சின்ன காயத்தை ஏற்படுத்தும் மனசுல வந்துட்டு. இது எதிர்மறையாக சொல்வது. இப்ப நேர்மறையாக எப்படி சொல்லலாம்னா, அவர் தான் சார் உங்களை விட எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா, ரெண்டு பேரும் எங்க இருக்கிறீங்க, பட் அவர் உங்களோட எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டா இது நேர்மறை சொல்லாடல். நீங்க தான் சார் அவரோட வயசானவரா தெரியுறீங்கன்னு சொல்றதுக்கும் அவர் உங்களோட எங்க இருக்கிறாருன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கிறது. ரெண்டும் ஒரே இது கிடையாது. ஸோ அப்படி நேர்மறையாக சொல்லும் போது அந்த சக மனிதனோட மனசை புண்படுத்தாது. திரும்ப சொல்றேன், என் மனசு புண்படல, அது நமக்கு ஒன்றும் பெருசா பாதிக்காது. பட் சில பேர் இது வந்து வயசு மட்டும் கிடையாது, ஒரு நிறமாக இருக்கலாம், உயரம் தோற்றமாக இருக்கலாம், உயரமாக இருக்கலாம், கணவன் மனைவி பொருத்தமாக இருக்கலாம், இப்படி எதுவாக இருக்கலாம். அதை நேர்மறையாக சொல்லும்போது அவங்க மனசை பாதிக்காது. ஏன்னா அடிப்படையில் இங்க எல்லா மனுஷனும் நான் ரொம்ப அழகுன்ற ஒரு எல்லா மனுஷனும் வந்து இயற்கையில இருக்கிறது தான். தன்னை வந்து பார்க்க நல்லா தான் இருக்கேன்ற மாதிரி ஒரு எல்லாருக்கும் ஒரு எண்ணம் இருக்கும். அதுல போய் கல் எறியக்கூடாது, பாவம். அந்த எண்ணம் நல்லா எண்ணம் இருந்துட்டு போட்டோம். அப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட தாட்டோட இருக்கிறது நல்ல விஷயம் தான். அதுல போய் கல் எரிஞ்சு சின்னதாக காயத்தை ஏற்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி எதிர்மறையாக பேசி நேர்மறையாக பேசுவோம், சொல்லுவோம். எதுவாக இருந்தாலும் நல்ல சிந்தனையில் விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.